வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வரப்போகிற இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விஸ்வாசம் படமும் பேட்ட படமும் ஜனவரி 10ஆம் தேதி ஒரே நாள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற செய்தி நம்ம எல்லாருமே அறிஞ்சதுதான். இப்படி இருக்க இப்போ நம்ம தமிழகத்தில் விஸ்வாசம் படத்தோட முதல் காட்சியை தடுத்து நிறுத்துறதுக்காக Rajini அவர்களும் பேட்ட படக்குழுவினர்களும் அவங்க சில திட்டத்தை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ சில செய்திகள் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. மேலும் அந்த செய்தி பற்றின ஒரு கூடுதல் தகவலை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஸ்வாசம் படத்தோட ரிலீஸ் தேதியும் அதே போல் பேட்ட படத்தோட ரிலீஸ் தேதிகள் எல்லாமே நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நிலையில நம்ம தமிழகம் முழுக்க இருக்க எல்லா முக்கிய நகரத்துலையுமே பார்த்தீங்கன்னா பேட்ட படத்தோட விஸ்வாசம் படத்துக்கு தான் அதிக தியேட்டர்கள் கிடைச்சிருக்கு. அதே போல் எல்லா தியேட்டர்களையுமே பார்த்தீங்கன்னா காலையில் போடக்கூடிய, அதாவது முதல் ஷோவாக போடக்கூடிய படம் எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தியேட்டர்களை விஸ்வாசம் படத்தை தான் முதல் காட்சிகளை அவங்க போட முடிவெடுத்திருக்காங்க. இப்படி இருக்க இப்போ சென்னையில் இருக்க எல்லா தியேட்டர் உரிமையாளருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு செய்தி ஒன்று இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதாவது விஸ்வாசம் படமும் பேட்ட படமும் ரிலீஸ் ஆக போகிற ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா Rajini அவர்கள் சென்னையில் இருக்க ஏதோ ஒரு தியேட்டருக்கு அவர் குடும்பத்தோட போய் முதல் ஷோ பேட்ட படத்தை Rajini அவர்கள் பார்க்க போறாரு அப்படின்னும், அதனால சென்னையில் இருக்க எல்லா தியேட்டர்களையுமே முதல் காட்சியா விஸ்வாசம் படத்தை ஓட்டாம பேட்ட படத்தையே ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான செய்தி சென்னையில் இருக்க எல்லா தியேட்டர் உரிமையாளருக்குமே போயிருக்கு அப்படிங்கிற செய்தி இப்போ இன்னைக்கு வெளியாகிருக்கு. மேலும் இந்த செய்தி எந்த அளவுக்கு ஒரு உண்மையான அதிகாரப்பூர்வமான செய்தியாக இருக்கும் அப்படின்னு தெரியலனாலும் இப்போ இணையதளங்களில் இந்த செய்தி அதிகமாக இப்போ பகிரப்பட்டுக்கிட்டு வருது. மேலும் பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர் உரிமையாளர்களுக்கும் Rajini அவர்களோட மன்றம் சார்பாகவும் அதே போல பேட்ட பட குழுவினர் சார்பாகவும் தொடர்ந்து எல்லா தேட்டர் உரிமையாளர்களையும் அவங்க விஸ்வாசம் படத்தை போடாம பேட்ட படத்தை போடணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வலியுறுத்தப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வெளியாகிருக்கு.
ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா பேட்ட படத்தோட விஸ்வாசம் படத்துக்கு தான் அதிக எதிர்பார்ப்பும் அதிக தேட்டர்களும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்க இப்போ நம்ம சென்னையில விஸ்வாசம் படத்தோட முதல் காட்சியை தடுத்து நிறுத்தி இப்போ அதுக்கு பதிலாக பேட்ட படத்தை போடுறதுக்காக Rajini அவர்கள் குடும்பத்தோட வரப்போறார் அப்படின்னு இப்போ வெளியாகிருக்கு இந்த செய்தி ஒரு உண்மையான செய்தியா இல்லை போலியான செய்தியா இருக்குமா? இப்போ இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.